வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த மாமண்டூர் பகுதியை சேர்ந்தவர் பெருமாள். இவரது மகன் எட்டியப்பன், இவருக்கு வயது 53. நேற்று காலை சென்னை கொங்கையூரில் இருந்து உறவினர் குப்புசாமி, இவருக்கு 62 என்பவருடன் ஹோண்டா ஆக்டிவா இருசக்கர வாகனத்தில் செங்கல்பட்டு புலிப்பாக்கம் ரயில்வே மேம்பாலத்தின் மீது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் எட்டியப்பன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். காயமடைந்த குப்புசாமியை அங்கிருந்தோர் மீட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. எட்டியப்பன் உடலை மீட்ட செங்கல்பட்டு தாலுகா போலீசார் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சிசிடிவி காட்சிகளை சேகரித்து விபத்தை ஏற்படுத்திய வாகனம் மற்றும் விபத்தை ஏற்படுத்திய நபரை தேடி வருகின்றனர்.